விஜயோட கோட் படம் எப்படி இருக்கு இப்போ ரிவ்யூ பார்த்துடலாம். சொல்ல விஜய் இந்த படத்தில் வந்து ஒரு அண்டர் கவர் ஆஃபீஸராக இருக்காரு. அதாவது ஆன்டி டெரரிசம் விங்கில் வந்து வேலை பார்க்குறாரு அவர். அப்புறம் பிரபுதேவா, பிரசாந்த், அஜ்மல் 4 பேருமே ஒரு அசைன்மெண்ட்டுக்காக இந்தோனேஷியா போகிறாங்க. அந்த இடத்துல வந்து எக்ஸ் பாஸாக இருக்கக்கூடிய மோகன் குடும்பத்தையே காலி பண்ணிடுறாங்க. ஸோ மோகன் வந்து அடிபட்ட பாம்பா விஜயை எப்படி பழி வாங்கினாரு, ஸோ விஜய் குடும்பத்தை என்ன பண்ணாரு, விஜய் பையனை வச்சு விஜய் எப்படி காலி பண்ண பார்த்தாரு அப்படிங்கிறதான் படத்தினுடைய கதை. ஸோ இதுதான் ஒரு சிம்பிள் கதை. இதுக்கு முன்னாடி நம்ம நிறையா படத்தை பார்த்துட்டோம். இது குடியிருந்த கோவில் எம்ஜிஆர் நடிச்சதாகட்டும், அப்புறம் விஜயகாந்தோட ராஜதுரை ஆகட்டும், சிவாஜியோட தங்கப்பதமாகட்டும், இது எல்லாமே இதோட இதான் இந்த ஒன்லைன் ஸ்டோரி. இதை தாண்டி வெங்கட் பிரபு என்ன பண்ணியிருக்காரு இதில், அதுதான் இதில் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமே. ஸோ சூப்பராக பண்ணியிருக்காரு. அவர் நினச்சிருந்தா விஜயை வந்து ஒரு டபுள் ஆக்டாக பண்ணியிருக்கலாம். எப்படி லியோவில் காமிச்சவங்களோ அது மாதிரி 2 கெட்டப்பில் காமிச்சிட்டு போயிருக்கலாம் ஈஸியாக. பட் அது நிறைய பண்ணிட்டாங்க. இப்போவே ரீசெண்டாகவே ஒரு 4 படத்தில் கண்டினியூவாக விஜயை பண்ணிட்டாரு, பிகிலு இது அதுன்னு மெர்சல்னு. ஆனால் அதை தாண்டி ஒரு விஷயம் பண்ணணும் அப்படிங்கிறது புதுசாக ஆடியன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி ரொம்ப மெனக்கடலோட பண்ணியிருக்க விஷயந்தான் இந்த கோட்டு. டிஏஜிங் மூலியமா ஒரு 24 வயசு பையனாக விஜயை கொண்டு வந்திருக்காங்க. உண்மையிலே படத்தில் எந்த இடத்துலையும் ரொம்ப நாராசமாக தெரியல படம். ஸோ ரொம்ப அக்ரெசிவாலாம் இல்லை, அழகாக பண்ணியிருக்காரு. விஜய் ரொம்ப சாமிங்காக இருக்கார் அந்த பார்க்குறப்ப. ஸோ ஒரு நாளைய தீர்ப்பில் எப்படி விஜயை பார்த்தோமோ, அப்புறம் ஒரு சில படங்கள் எப்படி இருந்தாரோ அந்த மாதிரி இருந்தார். ஒரு சில சீனில் வந்து விஜயோட பையன் சஞ்சயை பார்க்குற மாதிரியே இருக்குது. அதனால என்ன தெரில, படத்துலையும் அவர் பேர் சஞ்சய்னு வச்சுருக்காங்க. அது தவிர வந்து அப்பா கேரக்டராக இருக்கக்கூடிய அந்த விஜய், இந்த பக்கம் பையனாக இருக்கக்கூடிய விஜய், 2 பேருக்குமான அந்த சீன்ஸ் எல்லாம் சான்ஸே இல்லை, வேற லெவலில் பண்ணியிருக்காரு விபி. ஆக்சுவலாக விஜயோட அந்த அனுபவ நடிப்பு அதெல்லாம் வழக்கமாக ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் அப்படியே ஸ்கோர் பண்ணிடுறாரு. ரொம்பவே நீட்டாக இருக்காது. அதை தாண்டி பையனாக இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் ஷேடோட இருக்கக்கூடிய அந்த விஜய்க்கு செம்மையான ஒரு கேரக்டர் வெயிட்டாக கொடுத்துருக்காரு. செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக வேற லெவலில் ஸ்கோர் பண்ணுறான் அந்த பையன். அதனால் 2 விஜயுமே படத்தில் சூப்பராக பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். இதை தாண்டி 3வது விஜய் இருக்காங்க. அது படத்தை பாருங்கள், உங்களுக்கே தெரியும் சர்ப்ரைஸு. அப்புறம் மற்ற ஆர்டிஸ்ட்லாம் யார் யார் என்ன பண்ணியிருக்கா அப்படின்னா, அடுத்து ஸ்னேகா. ஸ்னேகா ஒய்ஃபாக ரொம்ப சூப்பரான ஒரு கேரக்டர், படம் ஃபுல்லாக வராங்க. அப்புறம் வந்து பிரசாந்த். ஸோ விஜய்க்கு அடுத்ததாக பிரசாந்துக்கு ஒரு நல்ல கேரக்டர். அவங்க ஒய்ஃபாக லைலா வந்துட்டு போகிறாங்க. ஸோ லைலா வர சீன்ஸ் 2-3 இருந்தாலும் வர சீனில் மனசில் நிற்கிறாங்க. அப்புறம் பிரபுதேவா, ஸோ அழகாக பண்ணியிருக்காரு அவரோட கேரக்டர். அஜ்மலும் தனக்கு கிடைச்ச இடத்துல பர்ஃபெக்டாக பண்ணி நிற்கிறாரு. இதெல்லாம் தாண்டி பார்த்தா ஜெயராமன், அவர் வந்து கேட்கவே வேண்டாம். ஒரு 4 பேருக்கு ஹெட்டு ஜெயராமன்னாலே அது பஞ்சதரன் மாதிரி பூந்து விளையாடுறாரு. இதில் அது மாதிரியான ஒரு நல்ல சூப்பர் கேரக்டர் ஜெயராமனுக்கு. அப்புறம் வேறு யாரெல்லாம் இருக்கா படத்தில் அப்படின்னா, வழக்கம் போல் விபியோட டீம் அத்தனை பேரையுமே உள்ளே இறக்கியிருக்காரு. ஆனால் யாருமே வாண்டடாக திணிச்ச மாதிரியே இல்லை.
ஃபார் எக்ஸாம்பிள் சுப்பு பஞ்சுவாகட்டும், பிரேம்ஜி ஆகட்டும், அப்புறம் வைபவ் ஆகட்டும், இந்த பக்கம் அரவிந்த் ஆகாஷ் ஆகட்டும், எல்லாருமே படத்தில் விட்டுருக்காங்க. ஆனால் யாருமே ஏன்பா இவரை போட்டீங்க அப்படின்னு கேட்குற மாதிரி இல்லை. எல்லாருக்கும் அந்த ஸ்க்ரீன் ஷேரிங் ஆகட்டும், ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் ஆகட்டும், கேரக்டர் ஆகட்டும் ஈக்குவலாக கொடுத்துருக்காரு. பெரிய அதனால தான் இவ்வளோ ஸ்டார் காஸ்ட் தேவைப்பட்டது போல படத்துக்கு. இதெல்லாம் தாண்டி இன்னும் நிறைய சர்ப்ரைஸ் எலிமெண்ட்ஸ்லாம் வச்சுருக்காரு. ஒன்று வந்து விஜயகாந்த். ஸோ ஓப்பனிங் சீனிலே விஜயகாந்த் வந்து கலக்கிடுறாரு. ஆக்சுவலாக ரொம்ப ஒரு சின்ன ஒரு நிமிஷத்துக்குள்ளே தான் வராரு. அதை வந்து ஒரு டிஏஜிங் பண்ணி காமிச்சிருக்காங்க. வெளியில் நம்ம சோஷியல் மீடியாவில் வந்த மாதிரிலாம் இல்லை, இது டோட்டலாகவே வேறு மாதிரியான ஒரு விஜயகாந்தா இருக்கார். நல்லா இருக்காங்க அவர் வாய்ஸ்க்கும் அந்த ஃபேஸுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா எஸ்கே சிவகார்த்திகேயன் அவர் ஒரு கேமியோ பண்ணியிருக்கார் லாஸ்ட்டில், அது ரொம்பவே சூப்பராக இருக்குது. அப்புறம் த்ரிஷா ஒரே ஒரு பாட்டுக்கு வந்து ஆடிட்டு போயிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் த்ரிஷாவை அழகாக ஒரு 2-3 சீன் க்ளோஸ்அப் வச்சிருக்கலாம், ஏதாவது ஒரு 2 சீன் ஆட் பண்ணிருக்கலாமோன்னு தோணுது. ஏன்னா அவ்வளோ பெரிய ஸ்டாரு ஏதோ குரூப் டான்ஸர் மாதிரி ஒரு பாட்டுக்கு வந்துட்டு போனது ஒரு சின்ன நெடலாக இருக்குது. இதை தாண்டி வந்து யுவன்ஷோட மியூசிக் பற்றி சொல்லணும்னா ஆக்சுவலாக பாட்டு சரியில்லை அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் பேக்ரவுண்ட் ஸ்கோர் அமேசிங்காக இருக்குது, அட்டகாசமாக பண்ணியிருக்காரு. அப்பாவோட மியூசிக்கை ரெஃபரன்ஸ் எடுத்து 2-3 பாட்டு உள்ளே இருக்குது. சொர்க்கமே என்றாலும் பாட்டு உள்ளே இருக்குது. அப்புறம் குணா படத்துலேருந்து அந்த பாட்டு உள்ளே இருக்குது. இதை தாண்டி மாஸ்டரில் அனிருத் போட்ட அந்த தளபதி தி தளபதி அந்த மியூசிக் வந்து பிஜிஎம்மாக உள்ளே வருது. அதனால yuvanshankarraja வந்து எல்லாரோட மியூசிக்கும் அழகா எதெல்லாம் பிடிக்குமோ, ஏன் வித்யாசாகரோட கில்லி படத்துல அந்த ஒரு சின்ன இது கூட உள்ளே கொண்டு வந்திருக்காரு. இப்படி எல்லா ரசிகர்களுக்கும் பிடிச்ச மாதிரியான ஒரு படமா எடுக்கணுங்கிறதுக்காகவே யாரையுமே பகச்சுக்கல VP. Ajitha தலை உள்ள இருக்காரு, அடுத்தது விஜயகாந்த் உள்ள இருக்காரு, எஸ்கே உள்ள இருக்காரு, அப்புறம் இளையராஜா ஃபேன்ஸ் உள்ள இருக்காங்க, அனிருத் ஃபேன்ஸ் உள்ள இருக்காங்க. இதெல்லாத்தையும் தாண்டி விஜயோட பெரிய பட்டாளம், அவங்களுக்கு பிடிக்கிறமான விஷயங்கள் நிறையவே இருக்கு. ஸோ இதெல்லாமே ப்ளஸ்ஸாக இருந்தாலும் படத்துக்கு என்ன மைனஸ் அப்படின்னு கேட்கலாம். செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் அங்கங்கே லாகு தெரியுது. அது ஒருவேளை லென்த்து ஒரு காரணமாக இருக்கலாம், அது இன்னும் கொஞ்சம் ட்ரிம் பண்ணால் நல்லா இருந்திருக்குமோன்னு தோணுச்சு. அப்புறம் வந்து அப்படி தொங்குறப்ப கூட டயர்டாரும் உடனே வந்து விஜய் தன்னோட வழக்கமான அந்த துரு துரு நடிப்பால் தூக்கி நிப்பாட்டிடுறாரு படத்தை. லாஸ்ட் 20 மினிட்ஸ்லாம் மேஜிக்கே லாஜிக்கே பார்க்கக்கூடாது, ஃபுல்லாக மேஜிக் தான் அது மாதிரி இருந்தது. நம்ம தலை தோனியெல்லாம் வராரு. அதனால் படம் ஃபுல்லாகவே என்ஜாய் பண்ணுற மாதிரியான ஒரு செலிப்ரேட்டிங் மூடில் படத்தை பார்த்தா நம்மளும் செலிப்ரேட் பண்ணலாம் அந்த மாதிரி VP கொடுத்துருக்காரு. ஸோ விபினாலே கொண்டாட்டம் தான் இது. அது மாதிரி ஒரு கொண்டாட்ட படமாக தான் கொடுத்துருக்காரு. ஏன்னா தளபதி கடைசி படத்துக்கு முதல் படம் அப்படின்னா ஒரு ஃபேர்வெலாக இருக்கணும் அவருக்கு அப்படிங்கிற மாதிரி உண்மையிலே விஜய்க்கு வந்து ஒரு ஃபேர்வெல் ட்ரீட் அப்படின்னே சொல்லலாம். இவர் பண்ணியிருக்கிறத பார்த்தா அடுத்து பண்ண போகிற வினோத்துக்கு தான் அவ்வளோ ப்ரெஷரும் உள்ளே இருக்கும், அந்த லெவலுக்கு பண்ணி வச்சிருக்கார் மனுஷன். ஸோ இதெல்லாமே வந்து படத்துக்கு ரொம்ப பெருசாக அமைஞ்சிருக்கு. அப்புறம் ஏஜிஎஸ் என்டர்டெயின்மெண்ட் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு நல்ல படத்தை பயங்கர பொருட்செலவில் கொடுத்துருக்காங்க. ஒரு பிரம்மாண்ட ஒரு ஹாலிவுட் பார்த்த ஒரு ஃபீல் இருந்தது, அவ்வளோ டெக்னாலஜியில் கலக்கியிருக்காங்க. அந்த போட்ட பணத்தை டபுளாக எடுக்கிற அளவுக்கு வெங்கட் பிரபு படமாக பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ Vijay Talkiesல நம்ம ரேட்டிங் 4.